Hi guys, welcome to Muppadai Defence Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கேலண்ட்ரி அவார்ட்ஸ், அதை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ இதை பத்தி ஸ்டார்டிங்ல ஒரு டெஃபினேஷன் மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவிலேயே மிக உயரிய விருது எது அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியும் பாரத ரத்னா. ஓகேவா? இப்போ விளையாட்டுக்காக இந்தியாவிலேயே கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது அது எதுன்னு கேட்டா தயான்சந்த், மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த வரிசையில ஒரு ARMY பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது இந்தியாவிலேயே இது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல ஒரு விருது இருக்கு. சரியா? அது என்ன விருது அப்படின்னா பரம்வீர் சக்ரா அப்படிங்கிற விருது வந்து பாத்தீங்கன்னா ARMY பர்சனுக்காக, ராணுவத்திற்காக பணியாற்றிய பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது இந்தியாவிலேயே எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா பரம்வீர் சக்ரா அப்படிங்கிற விருது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கொடுக்கக்கூடிய மிக உயரிய ARMY பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய விருது அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ் எப்போல இருந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 1950 ஜனவரி 26, அதாவது குடியரசு தினம் கொண்டாடிய அந்த நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ அனௌன்ஸ் பண்றாங்க. சரிங்களா? ஆனா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இது வந்து முன் தேதியிட்டு நடைமுறைக்கு வந்ததாக நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அறிவிக்கிறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ இந்தியன் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டு இதை யாரு கொடுக்குறா, யாருடைய பரிந்துரையின் பேர்ல கொடுக்குறாங்க அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அப்புறம் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ், ஹோம் அஃபேர்ஸ், இவங்க கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில கலந்துரையாடல்கள் பண்ணி ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணி இந்த அவார்ட்ஸை வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த கேலண்ட்ரி அவார்டு வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு 2 முறை கொடுக்கப்படுகிறது. எப்பப்போலாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல 2 மிகப்பெரிய தினங்களான குடியரசு தினம் ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினம். சரிங்களா? அதாவது சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15, குடியரசு தினமான ஜனவரி 26, இந்த 2 நாட்கள் வருஷத்துல 2 முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதை கொடுக்குறாங்க. யாருடைய கையால நம்ம வாங்க போறோம், யாருடைய கையில இந்த அவார்டை கொடுப்பாங்க அப்படின்னா இந்தியாவின் மிக உயரிய விருது, சாரி, இந்தியாவின் மிக உயரிய பதவியான குடியரசுத் தலைவர் பதவி இருக்கு இல்லையா, நம்ம பிரசிடென்ட், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதை வந்து இந்திய குடிமகன்களுக்கு கொடுக்க போறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸை யாரு கொடுக்க போறா அப்படின்னா இப்ப இவர் வந்து ஏதோ ஒரு அவார்டு வாங்குறாரு இந்த கேலண்ட்ரி அவார்ட்ல. இது யார் கையில வாங்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம் நாட்டினுடைய இப்ப பிரசன்ட் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு கையால வாங்குறாங்க. சரிங்களா? அப்போ இப்ப இதுல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வார் டைம், பீஸ் டைம், இல்லைன்னா வந்து நம்ம முதல்ல இருந்து வந்துருவோம். சரிங்களா? அதாவது முதல்ல இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸை அலோகேட் பண்ணும்போது வெறும் மூணே மூணு அவார்டு தான். என்ன அப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் 3 அவார்ட்ஸ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா அண்ட் வீர் சக்ரா அப்படிங்கிற மூணே மூணு அவார்டு மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல முதல் முதல்ல அறிவிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா அண்ட் வீர் சக்ரா அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. எப்ப அப்படின்னா இந்தியா முதல் முதல்ல குடியரசு தினத்தை கொண்டாடிய நாள் ஜனவரி 26 1950. ஓகேவா? நம் நாட்டினுடைய இந்திய அரசியலமைப்பு முதல் முதலாக நடைமுறைக்கு வந்த தினம். சரிங்களா? ஆனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க என்னதான் ஜனவரி 26 1950ல இதை எடுத்துட்டு வந்திருந்தாலும் இந்த திட்டத்தை, இந்த அவார்டு கொடுக்கறத, இது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 1947ல இருந்தே வந்து நடைமுறைக்கு வந்ததாக நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அதையும் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எஃபெக்ட் ஃப்ரம் 15 ஆகஸ்ட் 1947 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு 1952ல ஜனவரி 4ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு 3 அவார்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்க கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல ஆட் பண்றோம். அதாவது இதுக்கு முன்னாடி கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல 3 தான் சொல்லியிருந்தாங்க, பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா, வீர் சக்ரா அப்படின்னு 3 சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 3 அவார்டு எக்ஸ்ட்ராவா கொண்டு வராங்க. என்ன அப்படி வந்து பாத்தீங்கன்னா Ashoka Chakra class 1, Ashoka Chakra class 2 and Ashoka Chakra class 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 அவார்டு எக்ஸ்ட்ரா கொண்டு வராங்க. எப்ப? 2 வருஷம் கழிச்சு 1952ல ஜனவரி 4ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த அவார்டை கொண்டு வராங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா முன் தேதியிட்டு நடைமுறைக்கு வந்ததாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 1947ல இருந்து நடைமுறைக்கு வந்ததாக அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்ப ரெண்டாவதா கொண்டு வந்தாங்கல்ல 3 award, Ashoka Chakra class 1, class 2, class 3 அப்படிங்கிறத என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பேர் மாத்திடுறாங்க. இப்ப அது என்னவா பேர் மாத்துறாங்க அப்படின்னா, இந்த கிளாஸ் 1 அப்படிங்கிறத அசோக சக்ரா அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இந்த கிளாஸ் 2 அப்படிங்கிறத என்னவா வச்சுக்கிறாங்க அப்படின்னா கீர்த்தி சக்ரா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. இந்த கிளாஸ் 3 என்னவா வச்சுக்கிறாங்க அப்படின்னா சௌரிய சக்ரா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெளிவா சொல்லணும் அப்படின்னா இங்க காட்டுறாங்க, இந்த மெடல் இருக்கும் பாருங்க. இதான். அதாவது ஃபர்ஸ்ட் இது 3, அப்புறம் இது 3. ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த 3 இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா வார் டைம் அப்படி இதுக்காக கொடுக்கக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா பீஸ் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பீஸ் டைம் அப்படின்னா என்ன அப்படின்னா இது அமைதி, இது அமைதியை நிலைநாட்டுவதற்காக கொடுக்கப்படக்கூடிய அவார்ட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா போர் சூழலில், ஓகேவா, போர்க்கால சூழலில் வீரதீரமாக செயல்பட்டு, அதாவது உயிர் நீத்த அல்லது உயிரை காப்பாற்றிய, தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் காப்பாற்றிய வீரர்களுக்காக கொடுக்கக்கூடியது இந்த 3 விருது. ஓகேவா? இது வந்து பீஸ் டைம்காக கொடுக்கக்கூடிய 3 அவார்ட். இது என்ன அப்படின்னா அசோக சக்கரா, கீர்த்தி சக்கரா, சௌரிய சக்கரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை தான் என்னவா சொல்லிட்டு இருந்தாங்க, Ashoka Chakra class 1, class 2, class 3 அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்ததை இப்ப பேரை மாத்திட்டாங்க. கீர்த்தி சக்கரா அண்ட் சௌரிய சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. சரிங்களா? இது யார் கையால கொடுப்பாங்கன்னு சொன்ன, பிரசிடென்ட் கையால கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அப்ப இதுல 6 அவார்ட்ல எது சார் மிக உயரிய விருது அப்படின்னு கேட்டா நமக்கு கேலண்ட்ரி அவார்ட்ஸ்ல INDIAN ARMY பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது எது நான் முதலே சொல்லிட்டேன், இந்த பரம்வீர் சக்ரா. ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம் அப்படின்னா இப்ப இந்தியாவுல உயரிய விருது, அதாவது ஒரு தனி மனிதருக்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது எதுன்னு கேட்டோம்னா பாரத ரத்னா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இப்ப அந்த பாரத ரத்னா வாங்கின முதல் மனிதர் யார் இந்தியாவுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். ஓகேவா? அந்த மாதிரி இந்த பரம்வீர் சக்ராவும் வந்து நம்ம அதை படிக்க போறோம். என்ன அப்படின்னா இந்த பரம்வீர் சக்ராவை வாங்கிய முதல் இந்திய மனிதர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சோம்நாத் சர்மா. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரம்வீர் சக்ரா விருதை வாங்கிய முதல் மனிதர் மேஜர் சோம்நாத் சர்மா அப்படிங்கிறவர் தான் இந்தியாவிலேயே முதல் முதல்ல பரம்வீர் சக்ரா விருதை வாங்கிய முதல் மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இத பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா இப்ப கெலண்ட்ரி அவார்ட்ஸ்ல மொத்தமா நமக்கு எத்தனை வந்துருச்சு? இப்ப 6 அவார்டு வந்துருச்சு. ஓகேவா? இப்ப நமக்கு கெலண்ட்ரி அவார்ட்ஸ்ல மொத்தம் 6 விருதுகள். என்ன அப்படின்னா பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா, வீர் சக்ரா, இது வந்து வார் டைம்ல. ஓகேவா? அப்புறம் அசோக சக்ரா, கீர்த்தி சக்ரா, சௌரிய சக்ரா, இது பீஸ் டைம்ல. இது 3, இது 3 சேர்த்தா 6 அவார்டு வந்துருச்சு. சரிங்களா? இதுல குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதாவது ரேங்க் வைஸ் எது முதல் விருது, எது முதல் பெரிய விருது, எது இரண்டாவது பெரிய விருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது வார் டைம்ல இது 3, பீஸ் டைம்ல அது 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த பரம்வீர் சக்கராவும் இந்த இந்த அசோக சக்கராவும் கிட்டத்தட்ட ஒரே ஈக்குவலா இருக்கக்கூடிய ரேங்க் தான், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆனா மிக உயரிய விருது பரம்வீர் சக்கரா, இது வந்து அமைதிக்காக கொடுக்கக்கூடிய விருது. இது எதற்கு இணையாக வைத்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பரம்வீர் சக்கராவுக்கு இணையாக வைத்து பார்க்கக்கூடியது. ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இது 3, இது தனியா, இது 3 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரேங்க் வைஸ் எது ஃபர்ஸ்ட் வரும், எது செகண்ட் வரும், எது தேர்ட் வரும், எது ஃபோர்த் வரும், ஃபிஃப்த் சிக்ஸ்த் அப்படின்னு பார்க்க போறோம். ஓகேவா? இதுல இது ஃபர்ஸ்ட் இருக்கா, அதனால இது ஃபர்ஸ்ட். ஓகேவா? பீஸ் டைம்ல இதுக்கு இது ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டோமா, அப்ப இது ரெண்டாவது. ஓகேவா? அதுக்கு அடுத்து இது வார் டைம்ல கொடுக்கக்கூடிய அவார்டு பரம்வீர் சக்கரா அப்புறம் இருக்குதா, அப்ப இது மூணாவது. ஓகேவா? அடுத்து கீர்த்தி சக்கரா இது நாலாவது. அப்புறம் வார் டைம்ல கொடுக்கக்கூடிய வீர் சக்கரா இது அஞ்சாவது, இது ஆறாவது. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த பரம்வீர் சக்கரா அவார்டு கொடுக்கும்போது இதுல நம்ம பேர் பொறிக்கப்பட்டிருக்குமானா நம்ம பேர் பொறிக்கப்பட்டிருக்காது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய வஜ்ரா, அதுவும் நம்ம இந்தியாவின் தேசிய சின்னமான இந்த நான்முக சிங்கம் அசோக தூண்ல இருக்கு இல்லையா, இந்த நான்முக சிங்கம் இதுக்கு பின்னாடி சைடு வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா பரம்வீர் சக்ரா ஹிந்தியில, இங்க பரம்வீர் சக்ரா தமிழ்ல, சாரி இங்கிலீஷ்ல, ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்ல பரம்வீர் சக்ரா பரம்வீர் சக்ரான்னு எழுதியிருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மெடல் அப்படி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வெண்கலத்தால் ஆன ஒரு விருது, வெண்கலத்தால் ஆன ஒரு விருது, நம்ம இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் கையால வாங்கக்கூடியது. சரிங்களா? இது வாங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்தியாவிலேயே மிக உயரிய விருது ARMY பர்சன்டாக கொடுக்கக்கூடியது. ஓகேவா? இது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு ஊக்கத்தொகை ஒண்ணு கொடுப்பாங்க, பென்ஷன் ஸ்கீம் ஒண்ணு பென்ஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? மாதம் மாதம் வந்து பாத்தீங்கன்னா பென்ஷன் கொடுப்பாங்க. இப்ப ரிவைஸ்டு ஸ்கீம் படி பென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து 20,000, இப்ப நம்ம கீழே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20K. ஓகேவா? இதுக்கு வந்து 12K. ஓகேவா? அதுக்கு அடுத்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10K, இதுக்கு வந்து கரெக்டா இதுக்கு 9K, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு 7K, இதுக்கு 6K. 6Kனா 1000 அப்படின்னு எடுத்துக்க. இதுக்கு 20,000, இதுக்கு 12,000, இதுக்கு 10,000, இதுக்கு 9,000, இதுக்கு 7,000, இது 6,000. அதாவது மாதம் மாதம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஓய்வூதியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருது வாங்கியதற்காக நமக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடியது. இது மட்டும் அல்லாமல் நமக்கு வந்து இந்த விருதை கொடுத்ததற்காக மாநில அரசு நமக்கு ஒரு சன்மானம் பெரிய தொகை தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 25 லட்சத்துல இருந்து 50 லட்சம்குள்ள நமக்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு வேரி ஆகும். எப்படின்னா இப்போ வந்து கேரளா வந்து 50 லட்சம் கொடுப்பாங்க, ஹரியானா வந்து ஒரு 40 லட்சம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வேரி ஆகும். பட் வந்து அவங்களும் ஊக்கத்தொகை கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஆனா மரியாதை நிமித்தமாக கொடுப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அதே போல இந்த அவார்டு இருக்கு இல்லையா, இந்த கேலண்ட்ரி அவார்டை உங்களுக்கு அறிவிக்க போறாங்க அப்படின்னா இதை நீங்க எந்த இடத்துல வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் தெரிஞ்சுக்கணும். எங்க வாங்க போறீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே மிக உயரிய விருதான குடியரசுத் தலைவருடைய அபிஷியல் அலுவலகம். ஓகேவா? அது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவின் தலைநகரமான புதுடெல்லியில ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய, அதாவது குடியரசுத் தலைவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே, அதாவது அவரோட ஹவுஸ் மற்றும் ஆபீஸ் இரண்டுமே, அபிஷியல் ஆபீஸ் வந்து ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ராஷ்டிரபதி பவன்லயே இருக்கு. அந்த ராஷ்டிரபதி பவன்ல இருந்து நம்ம இந்தியா கேட் போகக்கூடிய வழிய ராஜ்பத் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த ராஜ்பத் அப்படிங்கிற ஒரு சாலையை இப்ப பேர் மாத்திட்டாங்க. கர்த்தவியா பாத், பாத் ஆஃப் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பாதையில போற வழியில 26 ஜனவரி வருடா வருடம் குடியரசு தினமும், அதுக்கப்புறம் வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினமும், இந்த ரெண்டு நாள் பரேட் நடக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடே வந்து பாக்குற மாதிரி லைவ் டெலிகாஸ்ட்ல உங்களுக்கு இந்த விருதை குடியரசுத் தலைவரின் கையில வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. நீங்க இதை வாங்க போறீங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஹானருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இதை வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் அப்படி வந்து பாத்தீங்கன்னா, இதை வாங்கினதுனால உங்களுக்கு இந்தியா ஃபுல்லா பேரு, ஓகேவா? இந்தியா ஃபுல்லா டிராவல் பண்றதுக்கான அலவன்ஸ், டிராவல் அலவன்ஸ் தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க போனாலும் மிகப்பெரிய மரியாதை உண்டு. நீங்க நாளைக்கு இறந்து விட்டா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரச மரியாதை தருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் நிறைய அலவன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருது வாங்குறதுனால அதுவும் கிடைக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விருது உயிரோட இருந்து சாதனை பண்றவங்களுக்கும் கொடுப்பாங்க, இறந்தவர்களுக்கும் கொடுப்பாங்க. போஸ்துமஸ்லி அப்படி சொல்லுவாங்க. அதாவது இறந்தவர்களுக்காகவும் இந்த விருது வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில டைம்ல இந்த சிவிலியன்ஸ்க்காகவும் இந்த விருது அறிவிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது அது ரொம்ப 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 வெரி ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவிலியன்ஸ்னா தனி மனிதர், அதாவது ராணுவத்தை சார்ந்தவர் அல்லாதவர்களுக்காக கொடுக்க சில டைம்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில டைம்ல ரொம்ப ரேர் கேஸ், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பீஸ் டைமுக்காக கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நேஷனல் டிசாஸ்டர், பெரிய பேரிடர் காலத்துல வந்து தன் உயிரை பொருட்படுத்தாமல் அடுத்தவர்களுக்காக உதவி செஞ்சதுக்காக கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதுகள் கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளவுதான் இந்த கேலண்ட்ரி அவார்ட்ஸ் பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்திருப்போம். இப்போ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில டாபிக்ஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணி வீடியோ போடுறதுக்காக சில ஐடியாஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த வீடியோ எப்படி ரீச் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சில வீடியோஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து யோசிக்கணும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.